எனக்கு பாக்கு வந்து ட்ரான்ஸ் இந்தியா கார்பரேட் சொல்லிட்டு இருக்கிறதுல மோசமா ஏமாத்தக்கூடிய ஒரு செயல் வாட்ஸ்அப்ல என்ன போடுறேன்னு சொன்னா வி ஆர் சீக்கிங் ஃபார் த மார்க்கெட்டிங் மேனேஜர் வி ஆர் சீக்கிங் ஃபார் தாலர்ஸ் பி ஓ அண்ட் so சோன்னு சொல்லிட்டு இங்க வர வச்சு ஏழாயிரம் ரூபாய்க்கு இங்க ஒரு குக்கர் வாங்குங்க அந்த குக்கர் வாங்கிட்டு நீங்க வந்து மினிமம் அக்கௌண்ட் அதை வச்சுக்கோங்க நாங்கள் கொடுக்குற சிம் கார்டை போய் கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களை நாங்கள் வந்து சேர்த்துவோம் சேர்த்துக்குவோம் அதுக்கப்புறமா ஒரு பத்து பேரை நீங்க சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல இருந்து வரும்னு சொல்லிட்டு ஏமாத்து ட்ரான்ஸ் இந்தியா கார்பரேட்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது காலேஜ் முடிச்சுட்டு பசங்க எல்லாம் வேலைக்காக தேர்ற பசங்களையா இது பண்ணி வாட்ஸ்அப் எல்லா குரூப்லயும் சேட் பண்ணி சென்ட் பண்ணி ஒண்ணு இல்ல சார் நீங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறவங்க இங்க பக்கத்துல இருக்க கடையில போய் விசாரிச்சு பாருங்க இவங்க ஒன்னா நம்பர் ஃபிராட்ன்றதை இந்த கடையில ஆட்டோ ஓட்டுறவங்க சொல்றாங்க சார் முழுக்க முழுக்க ஃபிராடான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க இங்க இருக்கிற ஆளுங்களை மனுஷன் எல்லாத்தையும் பாருங்க எல்லா ஏதாச்சும் ஒரு பத்தாயிரம் சம்பளம் கிடைச்சிடாதா பதினாலாயிரம் சம்பளம் கிடைச்சிடாதான் கஷ்டப்பட்டு வராங்க எல்லாம் இந்த டிரான்ஸ் இந்தியா எடுத்து அவ்வளவு மக்களே ஏமாத்தி நீங்க வந்து கொள்ளையடிக்கிற அடிக்கிறவர் வேலை பசங்க எல்லாம் இன்னைக்கு எத்தனை கார்டு சார் வாங்கி பாருங்க இவங்க ஒரு பத்து பேரை புடிச்சு வச்சா பத்து பேருக்கு காசு சொல்லி வித்துட்டு இருக்காங்க எடுமத்தான் எல்லாம் ஏமாத்து வர இதுக்கு முன்னாடி நான் வந்தேன் இப்ப வேற ஒரு அட்ரஸ் சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சிருக்காங்க அவ்வளவு ஏமாத்தி எத்தனை பேர் வந்தாலும் நான் பாத்துக்கவா என்ன நீ போலீஸ் ஸ்டேஷன் சரி எவ்வளவு ஆள் வச்சாலும் சரி அவ்வளவு பேரை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க ஊர் புழுக்க பசங்களோட வாட்ஸ்அப் எஃபி அக்கௌண்ட் எல்லாத்துலயும் வி ஆர் சீக்கிங் ஃபார் தி எக்ஸிகூட்டிவ் மேனேஜர்னு சொல்லி ஏமாத்துறாங்க ஆ யாரும் எல்லாம் வந்து பேச சொல்லு அவளோ ஏமாத்துறாரு எல்லாம் யார் ஏமாறாதீங்க என்ன என்ன வா சும்மா ஏமாத்துறாங்க என்ன ஆல்தா பாத்தீங்கன்னா எல்லா பசங்களை எடு எடுவச்சா வீடியோ என்ன ஏமாத்துவ ஏழாயிர குக்கரை வாங்க ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்டவ் வாங்க அதுக்கப்புறமா அக்கௌண்டா வச்சுக்கோ இல்ல ஒரு பத்து சிம் கார்டு போய் வித்துடுவான்னு சொல்லி எல்லாம் படித்த ஸ்டூடெண்ட் வச்சு ஏமாத்துறீங்க முடிக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு வர ஏமாத்துறீங்களா வீட்டுல இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்துறதுக்கு நாதி இல்லாம கஷ்டப்பட்டு வர எல்லாம் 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 ஏமாத்துவாரு சார்

சொல்லுவான் நீங்கள் விட்டுட்டு வரும்போது நாலு பேரை கூட்டி வந்தான் அவனுக்கு ஆறாயிரம் கொடுப்பான் அவ்வளோ ஏமாற்றுவார் வீட்டில் யாராக இருக்கா நாம அம்மா அவ்வளோ பசங்க இதால் மார்க்கெட் இட்டு போய் கஸ்டமர் கேட்டால் அறிவாங்க திட்டு வாங்கி உள்ள வந்து வந்து எல்லாம்